சிவஸ்துதி என்ற பகுதியிலே தருமமே பொருளாக கொண்டு அப்படின்னு சேக்கிழாருடைய வார்த்தையை நம்ம சிந்திக்கிறோம். அதாவது தருமமே பொருளாக கொண்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். தில்லைவாழந்தனர் புராணம்னு இருக்கு. அந்த புராணத்தில் அந்த ஊரை பற்றின சிறப்பு, அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள், அங்கே வாழக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள், அவர்களை பற்றிய சிறப்புகளை எல்லாம் மிக அழகாக சொல்லுகிறார் சேக்கிழார். அதில் ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்ற. வறு முறை எரி மூன்றோம்பி மண் உயிருளான் மல்க தருமமே பொருளாக் கொண்டு தத்துவ நெறியில் செல்லும் அருமறை நான்கினொடு ஆரங்கமும் பயின்று வல்லார் திருநடம் புரிவார்க்கு ஆலாம் திருவினார் சிறந்த சீரார். இது வந்து எல்லாருக்குமே வந்து இந்த வாக்கியம், அதாவது இந்த பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வாக்கியம் வந்து சமஸ்த பக்தர்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் பொருந்து மாதிரி சொல்லியிருக்கார். சிறப்பாக அந்த ஊர் சிறப்பாக சொல்லிட்டு வர்றார். இப்போ தருமமே பொருளாக கொண்டுங்கிற வார்த்தையை வரிய மாத்திரம்தான் நாம் எடுத்துக்கிறோம். இறைவனை அடைவதற்கு ஒரு வழி என்ன அப்படின்னு சொன்னால் தர்மம் தான் வழி. இப்போ இந்த தர்மம்ங்கிற சொல்லு இருக்கோ இல்லையோ, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தாரயதீதி தர்மம். இப்போ தீனது தன்மைன்னு அர்த்தம் தமிழில். என்ன அப்படின்னா தீனுடைய தன்மை என்ன? நெருப்பு சுடும். அந்த சுடக்கூடிய தன்மையை தீ இழந்து விட்டால் அது தீயாக இருக்க முடியாது. சுடாத தீ இல்லை. அப்போ தர்மங்கிறது ஒரு பொருளின் இயல்பு. அடுத்தது தர்மம்னா என்ன அப்படின்னா அடுத்தவாளுக்கு ஒரு பொருளை கொடுக்கறது. இப்போது ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், அங்கே வாசலில் யாரோ ஒரு பிச்சைக்காரர் பிச்சை கேட்கிறார், அவருக்கு நாம் பணம் கொடுக்குறோம், அதுக்கு பேர் தர்மம்னு பேர். அதே ஆலயத்து உள்ளே போகிறோம், உள்ளே போய் சிவபெருமானுக்கு வழிபாடெல்லாம் பண்ணி முடித்த உடனே ஏதோ அவளுக்கு அந்த பண்ணி வச்ச அந்த பூசாரிக்கு ஒரு பணம் கொடுக்குறோம், அதுக்கு பேர் தட்சிணான்னு பேர்.
வீடுகளில் யாகங்கள் வேள்விகள்லாம் பண்ணும்போது அந்தணர்களை அழைச்சி அதுக்கு கொடக்கம்பு, அந்த இலுப்பச்சட்டி, பசுமாடு, பொன், வெள்ளி, இது மாதிரிலாம் நிறையா பொருள்களை கொடுக்குற வழக்கம் இருக்குது. அதுக்கு பேர் தானம். இது எல்லாமே அறமாக தான் சொல்கிறா. இப்போ இது மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த வாசலில் தர்மம் பண்ணுறோமோ இல்லையோ, ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய வாசலுக்கு தர்மம் பண்ணுறோமோ இல்லையோ, அது நம்ம எந்த அளவுக்கு அடுத்த வாழ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு திருப்பி வரும். அந்த அளவுக்கு வர்றதுன்னா அப்புறம் அதை எதுக்கு ஏன் செய்வாங்க? கொடுக்குற பலன் நமக்கு வந்து வருமானம். ஆனால் அந்த தர்மத்துக்கு என்ன சிறப்புன்னா, கொடுத்ததை விட 3 மடங்கு வரும். நீங்கள் யாருக்கு என்ன கொடுத்தீங்கன்னாலும் சரி, எந்த பொருளை கொடுத்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ரூபா, இப்போ ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், புரிய வைக்கிறதுக்காக நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன், தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பாக சொல்லுகிறேன், வேற ஒன்றும் பாதுகாப்பை கருதி சொல்லுகிறேன். அதாவது என்னென்னா, ஒரு ரூபா நம்ம வந்து தர்மம் பண்ணுறோம்னா 3 ரூபா நமக்கு அது வருமானமாக வரும், மிகையாக வரும். அதனால தான் தர்மம் பண்ணு தர்மம் பண்ணுன்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஆலயங்களில் தட்சிணா அப்படின்னா மரியாதை குறித்து அந்த பணத்தை அந்த பூஜை பண்ணி பூஜையெல்லாம் முடித்து அதற்கு விளைவாக நாம் கொடுக்கறத தட்சிணான்னு சொல்கிறோம். அது என்ன பண்ணுவோம்னா 7 மடங்கு பலனை தரும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற முறைப்படி யாகம் பண்ணி அந்த யாகமெல்லாம் முடித்தாதான் தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரி தானம் பண்ணும்போது 21 மடங்கு பலனை தரும். அப்போ தானத்தினுடைய சிறப்பு, தர்மத்தினுடைய சிறப்பு, தட்சிணையினுடைய சிறப்பு, இதெல்லாம் நாம் இவ்வளவு நுட்பமாக தருமமே பொருளாக கொண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள வச்சுட்டா. தருமமே பொருளாக கொண்டுனா பொருள்களை கொண்டுதான் தர்மத்தை செய்வார்கள். பொருள்ங்கிறது செல்வத்தையும் குறிக்கும், தானம் கொடுக்குற பொருளையும் பொருள்னு கொடுக்கும். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க, தர்மமே பொருளாக கொண்டு. அதனால நம்ம வந்து இந்த தானத்தினுடைய பொருள், தட்சிணையினுடைய பொருள், தர்மத்தினுடைய பொருள், இது எல்லாத்தையும் இயல்புனுடைய பொருள். ஒவ்வொரு மனிதனும் தன் இயல்பு சார்ந்து தன் சூழல் சார்ந்து தர்மத்தையோ அல்லது தானத்தையோ அல்லது தட்சிணையோ கொடுப்பது என்பது 5 விதமான பலனை தரவல்லது. கொடுக்கறதுக்கு பலன் மேலா வருது, அது வேற விஷயம். 5 விதமான பலன் என்னன்னா, ஆபத்து காலத்திலே நமக்கு அது உதவும். ஒரு மனிதனுக்கு வந்து கரெக்டாக தினசரி கோயிலுக்கு போகிற வழக்கம் இருக்குது. அவன் ஒரு 10 வருஷமாக தரிசனம் பண்ணிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு. அவருக்கு ஒரு 7.5 சனி பிடிக்கிறது, ஏதோ காலம் சரியில்லை அவருக்கு, அது இயல்பாகவே அப்படின்னு சொன்னால் அது அவரை கால் மடங்கு தான் பாதிக்கும். ஏன்னா இந்த 10 வருஷ பலன் அதை காப்பாற்றிடும். அதனால் காலத்தினால் ஏற்படுகிற இடர்பாடுகளை தீர்க்கும். அடுத்தது இந்த தர்மம் வந்து கர்மாவினால ஏற்படுற இடர்பாடுகளை தீர்க்கும்.
காலம் வேற, கர்மா வேற. கடவுளுடைய அருளினாலே கொடுக்கப்படுகிற அருள் சக்தி, அருள் செல்வம் அப்படிங்கிறது வரக்கூடிய தலைமைக்கும் நன்மை செய்யறது தான் அமையும். வரக்கூடிய தலைமை, இந்த தலைமுறை இல்லை, இன்னொரு தலைமுறைக்கும் நமக்கு நன்மையை செய்யக்கூடிய வல்லதா ஆலய தர்மங்களை பற்றிலாம் சொல்லும்போது கோயில் கட்டுறது, சுவாமி வாங்கி கொடுக்கறது, அதாவது பூஜை இல்லாத கோயிலுக்கு பூஜைகளை ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு மகத்தான தர்மத்தை எல்லாம் பற்றி சொல்லியிருக்கா. அதில் மிக உயர்ந்த தர்மமாக எல்லாத்த விட மேலாக என்ன சொல்லியிருக்கான்னா, ஒரு சிவன் கோயில் பூஜை இல்லாமல் இருந்து அதுக்கு யார் பூஜை பண்ணுறாலோ அதை விட மேலான தர்மம் இல்லை, அதுக்கு சமமான தர்மமும் இல்லை அப்படி சொல்லியிருக்கா. அந்த தர்மத்தை பொருளாக கொண்டு, தர்மம்தான் தான் வாழ்க்கையிலே அடையக்கூடிய பொருள், தர்மம்தான் மகிழ்ச்சியை தருவது என்பதாக மிக அழகாக சொல்கிறார். தருமமே பொருளாக கொண்டு. இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனைகளை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.